பேங்கர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபார்மை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டிடிஎஸ் பிடிக்காமையே விட்டுருவாங்க. ஸோ டிடிஎஸ் பிடிக்காம விட்டுட்டாங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டுமே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து சப்மிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா சப்போஸ் உங்களோட டோட்டல் இன்கமே பிலோ ஃபைவ் லேக்ஸ் தான், அதுக்கு உள்ளே வந்து உங்களுக்கு இன்கமே இல்லை, நீங்கள் என்ன பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னா டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. ஈடி தமிழர்களுக்கு manimaaran கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். ஒரு சிலர் வந்து கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, டிடிஎஸ் ஆன் பேங்க் டெபாசிட்ஸ், அதாவது நம்ம பேங்க்கில் போட்டிருக்கிற ஃபிக்ஸட் டெபாசிட்ஸுக்கு என்ன பண்ணுறாங்க, டிடிஎஸ் வந்து பிடிக்கிறாங்க. எப்போனா இந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் வரும்போது. அப்போது ஃபிக்ஸட் டெபாசிட்ஸை யூஸ்ஃபுல்லாக என்ன ஆகும்னா பிலோ டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு கீழே அவங்களோட டோட்டல் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வருது, அல்லது அவங்களோட டோட்டல் இன்கமே பிலோ டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் கீழே தான் வருது அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று வாங்குவாங்க, ஃபிஃப்டீன் ஜி அல்லது ஃபிஃப்டீன் ஹெச் அப்படிங்கிற ஃபார்ம். இந்த ஃபார்ம் வந்து பேங்க்கில் ஒரு சீனியர் சிட்டிசன் அவர் வந்து எழுதி கொடுத்துட்டாரு அப்படின்னா அவ அதில் என்ன எழுதணும்னா உங்களோட டோட்டல் இன்கம் அந்த ஒரு வருஷத்தோட இன்கம் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே தாண்டலை அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்துட்டாங்கன்னா பேங்கர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஃபார்மை பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டிடிஎஸ் பிடிக்காமையே விட்டுருவாங்க. ஸோ டிடிஎஸ் பிடிக்காமல் விட்டுட்டாங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே உங்களுக்கு வந்து ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டுமே உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து சப்மிட் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா உங்கள் இன்கமே வெறும் இந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் தான். அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கமும் below two lakh fifty thousand அப்படிங்கிறப்போ சில பேருக்கு என்ன இருக்கும்னா இது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பென்ஷன் இன்கம் இருக்கும் அல்லது ரெண்டல் இன்கம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதர் இன்கம் இருக்கும்போது இன்ட்ரெஸ்ட் இன்கமும் சேர்த்து மொத்தமாக ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேலே அவங்களோட இன்கம் போயிடும். இப்படி டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே ஒரு வருஷத்துக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்லாம் அல்ல மற்ற எல்லா இன்கமும் சேர்ந்து போயிடுச்சு அப்படின்னா அவங்களால ஃபிஃப்டீன் ஜியோ ஃபிஃப்டீன் ஹெச்சோ கொடுக்க முடியாது. ஸோ அப்போ அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ண ஆரம்பிச்சிடுவாங்கன்னா டிடிஎஸ் அப்படிங்கிறத பிடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அப்போது இந்த பேங்க்கோ அல்லது கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியோ வேறவர் நீங்கள் எங்கெங்கெல்லாம் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸ் வந்து என்ட்ரி பண்ணியிருக்கீங்களோ அவங்க they start to deduct ten percentage of T D S. So இந்த டிடிஎஸ் அமௌண்ட்டை வந்து உங்களுடைய பேன் நம்பரில் அவங்க வந்து டெபாசிட் பண்ணிவிடுவாங்க. இது எங்கே வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஏஎஸில் ப்ராப்பராக வந்து என்ன ஆகும்னா ரெஃப்ளெக்ட் ஆகிடும். சப்போஸ் உங்களோட டோட்டல் இன்கமே பிலோ ஃபைவ் லேக்ஸ் தான், அதுக்கு உள்ளே வந்து உங்களுக்கு இன்கமே இல்லை, அல்லது இப்போ இதே இது நியூ ரிஜிம் அப்படிங்கிறப்போ செவன் லேக்ஸ் தான், உங்கள் மொத்த இன்கமே அந்த வருஷத்துலேயே இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னா டேக்ஸு கட்ட வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ அவங்க டிடெக்ட் பண்ண எல்லா டிடிஎஸ் அமௌண்ட்டுமே உங்களுக்கு வந்து ரீஃபண்டாகவே வந்துடும்.
இல்லை எனக்கு வந்து இன்கம் இருக்குது, டேக்ஸும் கட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டிடிஎஸ் பிடிச்சிருக்கிற இந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம்க்கு சில டிடக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து பர்டிகுலராக சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும் உண்டு. இப்போ நீங்கள் வந்து சீனியர் சப்போஸ் அறுபது வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், மேபி நீங்கள் இண்டிவிஜுவலோ அல்லது ஹெச்யூஎஃபாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி ப்ளஸ் ஏஜ் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐம்பதனாயிரம் ரூபா வரைக்கும் என்ன கொடுப்பாங்கன்னா இந்த டிடக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளைம் பண்ணலாம். எதுக்கு? பர்டிகுலராக இந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம்க்கு மட்டும். அப்போ அது வந்து எயிட்டி டிடிவி அப்படின்னு சொல்லுவோம். இந்த எயிட்டி டிடிவியில் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இன்கம்க்கு ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக ஸ்பெஷல் என்ன இருக்குன்னா எக்ஸாம்ஷன் வந்து அதாவது கிள டிடக்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். இது ஒன்லி ஃபார் சீனியர் சிட்டிசனுக்கு மட்டும்தான். சரி, இந்த டிடக்ஷன்ஸ் வந்து என்ஆர்ஐக்கு உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக என்ஆர்ஐக்கு இல்லை. ஸோ நான் ரெசிடென்ட் வந்து இந்த எயிட்டி டிபியில் அவர் வந்து கிளைம் பண்ண முடியாது. ஆனால் எயிட்டி டிடிஏ அப்படின்னு சொல்லி இன்னொரு செக்ஷன் இருக்குது. இந்த எயிட்டி டிடிஏங்கிறது சீனியர் சிட்டிசன் அல்லாதவங்களுக்கு இந்த எயிட்டி டிடிஏ வரும். ஆனால் அதில் மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட் ருபீஸ் தான். பட் இந்த ten thousand rupees even N R I கூட என்ன பண்ண முடியும்னா அவர் என்ன பண்ணிக்கலாம்னா கிளைம் பண்ணிக்கலாம். அந்த என்ஆர்ஐ வந்து என்னவா எந்த இதில் அவர் அக்கௌண்ட் வச்சுருக்கணும்னா என்ஆர்ஓவில் அக்கௌண்ட் வச்சுருக்கணும். என்ஆர்இயில் வந்து யூஸ்வலாக டிடிஎஸ் வந்து டிடெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்ஆர்இங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி எக்ஸம்டட். ஸோ அப்போது என்ஆர்ஓ அக்கௌண்ட்டில் அவர் வந்து பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காரு, அதுக்கு அவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்துட்டு இருக்குது அப்படின்னா up to ten thousand rupees வரைக்கும் என்ஆர்ஐயும் என்ன பண்ணலான்னா கிளைம் பண்ணலாம். ஈவன் அதர் நான் ரெசிடென்ட் அல்லாத ரெசிடென்ட் இந்தியன் ரெசிடெண்ட்டுமே எயிட்டி டிடிஏ அப்படிங்கிற செக்ஷனில், அதாவது அறுபது வயசுக்கு உள்ளே உள்ளவங்க எயிட்டி டிடிஏல பத்தாயிரரூபா வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம்னா கிளைம் பண்ணிக்க முடியும். பட் இது பர்டிகுலராக நிறையா என்னென்னா இந்த சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறையா ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸ் போட்டு அதுலேருந்து வரக்கூடிய இன்கம் வச்சு தான் அவங்களோட வாழ்வாதாரமே சிறப்பாக இருக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அவங்களுக்கு இந்த எயிட்டி டிடிபி வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் வரைக்கும் அவங்க வந்து தாராளமாக டிடக்ஷன்ஸ் கிளைம் பண்ணி அவங்களோட ரிட்டர்ன்ஸை வந்து சப்மிட் பண்ணலாம். ஸோ இந்த டிடிஎஸ் வந்து ஃபுல்லாகவே நமக்கு வந்து ரீஃபண்டாக வாங்க முடியுமா அப்படின்னா எப்போ உங்களுக்கு டேக்ஸ் லையபிலிட்டி வரலையோ அப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன டிடிஎஸ் பிடிச்சிருக்காங்களோ அதை நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இன்கமே கம்மி தான், ரெண்டு ஐம்பதுக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்கள் பேங்கரை அப்ரோச் பண்ணி இனிமேலாவது எனக்கு டிடிஎஸ் பிடிக்காதீங்க அப்படிங்கிறதுக்கு form fifteen G form fifteen ஹெச்சை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலான்னா அவங்கக்கிட்ட லெட்டரில் சைன் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா ஃபர்தராக இனிமேல் உங்களுக்கு வந்து அதுக்கான டிடிஎஸ் வந்து பிடிக்காமையே வச்சுருவாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு டே டேரெக்டாகவே இன்கம் வந்துடும், நீங்கள் ரிட்டனும் ஃபைல் பண்ண வேண்டிய அவசியமும் இருக்காது. பட் இந்த லிமிட் வந்து டூ ஃபிஃப்டிக்கு உள்ளதான். டூ லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே போச்சுன்னா நீங்கள் கம்பல்சரியாக டிடிஎஸ் அவங்க பிடிக்க தான் செய்வாங்க, நீங்களும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ண தான் செய்யணும். பட் ஃபைல் பண்ணதுக்கப்புறமா ரீஃபண்டை வந்து நீங்கள் தாராளமாக கிளைம் பண்ணிக்க முடியும்.
ஸோ இந்த தகவல் உங்களுக்கு டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்ஆர்ஐக்குமே வந்து இந்த டிடக்ஷன்ஸ் அவ அலோவபிள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ எங்கே அவைலபிள் இருக்கும், எங்கே அவைலபிள் இருக்காங்கிறத பார்த்து ப்ராப்பராக பண்ணுங்கள். ஏன்னா நிறையா தவறுதல், அதாவது எயிட்டி டிடிஏ, எயிட்டி டிடிபி அப்படின்னு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கூகுளில் வந்து ஸ்ட்ரைட்டாகவே சர்ச் பண்ணிவிட்டு அவங்க பாட்டு ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன தவறு நடந்தால் கூட என்ஆர்ஐக்கு ப்ராப்ளம் ஆகிடும். ஸோ அதனால் ப்ராப்பராக உங்கள் கன்சல்டண்ட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஃபைல் பண்ண ஆரம்பிங்க. நன்றி, வணக்கம்.
இன்றைக்கி ஒரு லேண்டு ப்ளஸ் ஒரு வீடு நீங்கள் வாங்குனீங்கன்னா அந்த பேங்க் வந்து லேண்டோட வேல்யூவேஷனுக்கு மட்டும்தான் அவன் கடன் தருவானே தவிர அந்த வீட்டோட வேல்யூ வந்து ஜீரோ. இருபது வருஷம் கழிச்சோ இல்லை பத்து வருஷம் கழிச்சோ என் வீடு ஒரு கோடி போகும் ரெண்டு கோடி போகும்னு சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
சார், இப்போ நீங்கள் வந்து வாடகை வீட்டில் தான் இருக்கீங்க. ஏன் வாடகை வீட்டை சூஸ் பண்ணீங்க?
ஆமாம்,
அப்படி வாடகை வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய ஃபினான்ஷியல் ஜர்னி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்குன்னு சொல்லுங்கள்.
என் வீடு இவ்வளோ போகும் அவ்வளோ போகும்லாம் சொல்லாதீங்க.
என் வீடு கடனில் தான் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், நீங்கள் வாங்கினது வீடு இல்லை, நீங்கள் வாங்கினது கடன். இப்போ ஒன் க்ரோருக்கு வீடு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இருபது லட்சம் வச்சுருப்பீங்க. அந்த ஃபுல் அமௌண்ட்டுக்குமே நீங்கள் லோன் எடுத்துருங்க. இருபது லட்சம் கையில் வச்சிருக்கிறத you put it in the market.
இப்போ இஎம்ஐ கட்டி நம்ம வந்து வீடு வாங்கக்கூடாதுன்றதான் உங்களுடைய வாதம் இல்லையா?
கையில் காசு வச்சுருந்தா ரெண்டு ஆப்ஷன் யோசிங்க. இந்த காசு எனக்காக வேலை செய்யுமா? அந்த காசு எனக்காக வேலை செய்யும்னா அந்த காசை எனக்காக வேலை செய்ய வைக்கணும்.
பதினஞ்சு வருஷம் கழித்து நான் வந்து ஒரு வீடு வாங்குறேன் அந்த பணத்தை வச்சு அப்படின்னு
இதை தான் தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளோ இஎம்ஐ பே பண்ணுறீங்களோ அந்த காசுல பாதி எடுத்து எஸ்ஐபி மாதிரி போட்டுக்கிட்டே வாங்க. பதினேழு வருஷத்துல இஎம்ஐ நீங்கள் கட்டி முடிக்கும் பொழுது இஎம்ஐயில் பாதி நீங்கள் எஸ்ஐபியில் போட்டுக்கிட்டு வந்தால் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கட்டின பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இது ரெண்டும் சேர்ந்த ஒரு தொகை உங்கள் கையில் இருக்கும்.
வயசு போயிடாதா சார்?
என்னது?
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.